எல்லா கோயில்களுக்கு உண்டான செலவு, புனரமைப்பு செலவெல்லாம் சேகர்பாபு வச்சுக்கிட்டு செஞ்சு கொடுத்தாலும் கூட இந்து விரோதிங்கிறான். இவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட அடையாளங்களை அழிப்பதற்கு கடைசி சுவராக நின்று கொண்டிருப்பது அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக தெரிகிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக நின்று கொண்டிருக்கின்ற பெரும் சுவர் என்கின்ற திராவிட அடையாளத்தை உடைப்பதற்கு திராவிடத்திலிருந்தே கைக்கூலிகளை பொறுக்கி அவர்களுக்கு இந்துத்துவா என்கின்ற ஆயுதத்தை கையில கொடுத்து பாபர் மசூதியில் நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு கலவரத்தை உண்டாக்கி, அதுவும் குறிப்பா தேர்தல் நேரத்தில் உண்டாக்குனா உள்ள நுழைஞ்சலான்னு இவன் தப்பு கணக்கு போடுறான். இப்ப இஸ்லாமிய அடையாளங்களை அழிப்பதே அவருடைய வேலைன்றதுதான் பாபர் மசூதியிலிருந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த சிக்கந்தர் தூண் வந்து சிக்கந்தர் மலைன்றது வந்து உங்களுக்கு ஒரு மத அடையாளமாக இருந்து இஸ்லாமியர்கள் வந்து அந்த இடத்த சொந்தங்க கொண்டாடிட போறாங்கன்றதுக்காக நாங்க இந்துத்துவாவினுடைய நிலைநிறுத்த போறோம் அடையாளத்தை நீங்க திருப்பரங்குன்றத்துக்கு போனீங்கன்னா ஸ்ரீரங்கத்தை என்ன பண்ண போறீங்கன்னு ஒரு முப்பது வாட்டி கேள்வி கேட்டோம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற இரண்டாம் பிரகாரத்தில் இருக்கின்ற ஈசான மூலையில் இருக்கின்ற கடவுள் யார்? துலுக்க நாச்சியார். துலுக்க நாச்சியாருக்கு தினமும் வழிபாட்டு முறைகள் எப்படி செய்யப்படுகிறது?